பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வெளிநாட்டவர் ஒருவருக்கு இனரீதியான பாகுபாட்டினை பிரபல உணவகம் ஒன்று வெளிப்படுத்தியதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். பாரிஸின் மைய பகுதியில் உள்ள ஒரு பிரபல உணவகத்தில் இனப்பாகுபாடு செய்யப்பட்டதாக யாசின் என்ற ஆப்பிரிக்க பிரஜை ஒருவர் குறிப்பிட்டார். தனது பிறந்தநாள் விழாவை கொண்டாட முன்பதிவு செய்த போது இவ்வாறான நிலை ஏற்பட்டதாக அவர் தனது சமூக வலைதளத்தில் தெரிவித்தார். தனது பெயரை பயன்படுத்தி உணவகத்தில் முன்பதிவு செய்த அவர் இடமில்லை என கூறப்பட்டதை தொடர்ந்து அந்த நேரத்தில் இன்னும் இடங்கள் இருப்பதை இணையதளத்தில் காட்சிப்படுத்தப்பட்டது. இது அவருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திய நிலையில் தனது நண்பரின் பிரெஞ்சு பெயரை பயன்படுத்தி முயற்சி செய்தார். எதிர்பார்த்தபடி அவரது நண்பரின் முன்பதிவு ஏற்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து உணவகத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு உரையாடிய யாசின் அந்த உரையாடலின் பகுதிகளை தனது கணக்கில் பகிர்ந்தார். உணவக ஊழியர் ஒன்றும் புரியவில்லை என பதிலளித்த போதும் யாசின் கடுமையாக கேள்விகளை எழுப்பினார். இந்த சம்பவம் தொடர்பாக உத்தியோகபூர்வ முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்யப்படவில்லை. சமூக ஊடகங்களில் கண்டனம் தெரிவிப்பதற்கான ஆதாரங்கள் இருப்பினும் நீதிமன்றத்தில் அவை வலுவான ஆதாரங்களாக இருக்க முடியாது என யாசின் குறிப்பிட்டார். முறைப்பாடு செய்யப்படுவதால் சட்ட ரீதியான பிரச்சினைகளுக்கு தானும் முகம் கொடுக்க வேண்டும் என்பதனால் அதனை தவிர்த்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். பிரான்சில் இன ரீதியான பாகுபாடுகள் வெளிப்படுத்தப்பட்டால் குற்றவியல் சட்டப்பிரிவு 225(2) படி 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் 45,000 யூரோ அபராதத்திற்கு உள்ளாகலாம் என பிரெஞ்சு செய்தி ஊடகங்கள் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.